நன்னே நானே அப்பாடா என் மகனே, அப்பாடா என் மகனே அருணாசல கண்மணியே, அப்பாடா என் மகனே அருணாசல கண்மணியே. கஷ்டத்தனன் செல்லவோ கஷ்டத்தனன் செல்லையோ நீ கரும்பு வெட்ட போனியப்பா, கஷ்டத்தனன் செல்லவோ நீ கரும்பு வெட்ட போனியப்பா. அப்பாடா என் மகனே, அப்பாடா என் மகனே அருணாச்சல கண்மணியே, அப்பாடா என் மகனே அருணாச்சல கண்மணியே. கரும்பு வெட்ட போன இடத்தை கரும்பு வெட்ட போன இடத்தை அங்க கரண்டுமே ஊஞ்சலிட, கரும்பு வெட்ட போன இடத்தை அங்க கரண்டுமே ஊஞ்சலிட. அப்பாடா என் மகனே, அப்பாடா என் மகனே அருணாச்சல கண்மணியே, அப்பாடா என் மகனே அங்க அருணாச்சல கண்மணியே. கரும்புக்கார முதலாளி கரும்புக்கார முதலாளி அங்க காகிதமும் போட்டாரப்பா, கரும்புக்கார முதலாளி அங்க காகிதமும் போட்டாரப்பா. அப்பாடா என் மகனே, அப்பாடா என் மகனே அருணாச்சல கண்மணியே, அப்பாடா என் மகனே அருணாச்சல கண்மணியே. காகிதத்தை கண்டவுடனே காகிதத்தை கண்டவுடனே நான் காகமா வந்தேனடா, காகிதத்தை கண்டவுடனே நான் காகமா வந்தேனடா. அப்பாடா என் மகனே, அப்பாடா என் மகனே அருணாச்சல கண்மணியே, அப்பாடா என் மகனே அருணாச்சல கண்மணியே. தன்னானே நானு நன்னே, தன்னானே நானு நன்னே, தன்னை நானே நன்னே நானு நன்னே. அப்பாடா என் மகனே அருணாச்சல கண்மணியே, அப்பாடா என் மகனே அருணாச்சல கண்மணியே. அடிச்சு புரண்டடுதேன் அடிச்சு புரண்டடுதேன் அன்பு மணி என்றொழுக, அடிச்சு புரண்டழுதேன் அன்பு மணி என்றொழுக. அப்பாடா என் மகனே அருணாச்சல கண்மணியே. முட்டி புரண்டழுதைய முத்து மணி என்றொழுக. அப்பாடா என் மகனே அருணாச்சல கண்மணியே. மாட்டு வண்டி கட்டி எல்லோ மாட்டு வண்டி கட்டி எல்லோ உன்னை மாயவரம் கொண்டு போனேன், மாட்டு வண்டி கட்டி எல்லோ உன்னை மாயவரம் கொண்டு போனேன். மாயவர டாக்டரு மாயவர டாக்டரு அங்கு மாறாது என்று சொன்னார். மாயவர டாக்டரு அங்கு மாறாது என்று சொன்னார். கூட்டு வண்டி கட்டி எல்லோ, கூட்டு வண்டி கட்டி எல்லோ உன்னை கும்பகோணம் கொண்டு போறேன். அப்பாடா என் மகனே, அப்பாடா என் மகனே அருணாசல கண்மணியே, அப்பாடா என் மகனே அருணாசல கண்மணியே. தட்டு வண்டி கட்டி எல்லோ, தட்டு வண்டி கட்டி எல்லோ உன்னை தஞ்சாவூர் கொண்டு போனேன். தட்டு வண்டி கட்டி எல்லோ உன்னை தஞ்சாவூர் கொண்டு போனேன். தஞ்சாவூர் டாக்டரு, தஞ்சாவூர் டாக்டரு அங்க தீர்ந்து போச்சு என்னலச்சா. தஞ்சாவூர் டாக்டரு அங்க தீர்ந்து போச்சு என்னலச்சா.